நமஸ்காரம். ஒருத்தர் கல்யாண பத்திரிகை கொடுத்தார். நீங்கள் அவசியம் வர வேண்டும்னு சொன்னார். ஆனால் என்னால் போக முடியவில்லை. ஏன் வரவில்லை? இது அவர் கேட்டது ஒரு கேள்வி. அதை தவிர வேறே சிலர் உங்களை அந்த கல்யாணத்தில் எதிர்பார்த்தேனே, நீங்கள் ஏன் வரவில்லை என்றும் கேட்டனர். இது உங்களில் பலருக்கு நடந்திருக்கும். நிஜமாக ஏன் போயிருக்க மாட்டோம்? அதே சமயத்தில் வேற ஏதோ வேலை இருந்திருக்கும். அந்த வேலை இதை விட முக்கியம்னு நம் உள்ளத்துக்கு பட்டிருக்கும். அது பெரத்தியார் உள்ளத்துக்கு படும்னு சொல்ல முடியாது. நம்முடைய உள்ளத்துக்கு பிரிஃபரன்ஸ் அதற்கு தான் இருக்க வேண்டும். இதை விட நமக்கு அது முக்கியம், பயன்படும் என்று இருந்தால் அங்கு போய்விட போகிறோம். ஆனால் சொல்லும் போது, இல்லை உங்கள் கல்யாணத்தை விட எனக்கு முக்கியமான வேலை இருந்தது, அதனால் அதற்கு போய்விட்டேன்னு சொல்ல முடியுமா? சொல்லலாம், அது உண்மைதான். இருந்தாலும் அப்படி பேச மாட்டோம். இல்லை, வர வேண்டும் இருந்தது, ஏதோ கடைசி நிமிஷத்தில் முடியாமல் போயிற்று. ஆனால் நாம் உள்ளுக்குள்ளே மனதில் என்ன நினைப்போம்? இப்ப என்ன, நாம் போகாதனால அது நின்றா போய்விடும், நன்றாகத்தான் நடக்கப் போகிறது. இவரேன் திரும்ப திரும்ப நம்மை கேட்கிறார், மற்ற பேரும் கேட்கிறார்கள். இப்படி கேட்டவுடன் என்ன தோணும்? வராதவர்களை வந்தீர்களா வந்தீர்களான்னு கேட்கிறார்களே, வந்தவர்கள் என்ன செய்தார்கள்? அதுதான் இன்னும் முக்கியம். சில சமயத்தில் உபன்யாசத்துக்கு கூட 1000 பேர் உட்கார்ந்திருப்பார்கள். யாரோ ஒரு 10 பேர் அந்த இடத்துக்கு வர வேண்டியவர் வந்திருக்க மாட்டார்கள். நாம திரும்ப திரும்ப அவர்கள் ஏன் வரவில்லை? சுவாமி, வந்தவர்கள் புரிந்து கொண்டார்களா, அவர்கள் பயன்பட்டார்களான்னு பாருங்கள். வராதவர்களை பற்றி என்ன கவலை? வந்தவர்கள் என்ன செய்தார்கள்னு யோசிக்காவிட்டால் அது என்ன தெரியுமா தோன்றும்? இங்க வந்தவர்கள் என்ன செய்தார்கள்ங்கிறது முக்கியம் இல்லை, எல்லாரையும் வர வைப்பதுதான் இலக்கு போயிருக்கிறது என்று தோன்றிவிடும். அது யாருக்கும் இலக்காக இருக்காது. ஒரு இடத்துக்கு போவதேவா இலக்கு? பெருமான தரிசிப்பதே இலக்குன்னு சொல்லுவோம், அது உண்மை. அதை ஸ்வயம் பிரயோஜனம்னு சொல்லுவார்கள். அதுபோல் பகவத் கதையை கேட்பதே பிரயோஜனம், அதெல்லாம் உண்மை. ஆனால் நான் சொல்லுவது மற்ற விஷயங்களை பற்றி.
கல்யாணத்துக்கு போகிறோம், ஆசீர்வாதம் பண்ண வேண்டும், அதான் பயன். நல்ல உள்ளத்தோட தியானித்துக் கொண்டு மணமகளும் மணமகனும் நன்றாக இருக்க வேண்டும், தர்ம சிந்தனையோடு வாழட்டும், குடும்பம் செழிக்கட்டும். இதை ஆசீர்வதிக்கத்தானே போக போகிறோம். இதை போல்தான் எந்த ஒரு விழாவுக்குமே. விழான்னு சொன்னால் அதற்கு ஏதோ ஒரு இலக்கு இருக்க வேண்டும். எல்லாரும் வந்தார்களான்னு கேட்பதே இலக்கு, அப்படி இருக்கக்கூடாது. யார் வரவில்லையோ வரவில்லை, வந்தவர்களை கொண்டு என்னென்ன இலக்கை எட்டுகிறோம், என்ன திட்டம் தீட்டுகிறோம், அதுதான் பொது நிகழ்ச்சிகளில் நடக்கும். கல்யாணமாக இருந்தால் ஆசீர்வாதத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அது 200 பேர் ஆசீர்வாதத்துக்கு பதில் 300 பேர் பண்ணார்களா, 500 பேர் பண்ணார்களா, இவ்வளவுதான். யாருமே உளவார ஆசீர்வதித்தால் நன்றாகத்தான் நடக்கப் போகிறது. ஆகவே நான் சொல்ல வந்தது, நம்முடைய உள்ளத்துக்கு இதுதான் சரி, இதுதான் பயன் தரத்தக்கதுன்னு இருந்தால் அங்குதான் செல்வோம். இன்னொன்றும் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் என்ன செய்கிறோம் என்ன செய்கிறோம் என்பது பலருக்கும் வெளியாருக்கு தெரிந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி தெரிந்தாலே வேலை நடக்காது. இது விதுரரே தன் நீதியில் சொல்லுகிறார். என்ன செயலாற்ற வேண்டுமோ அடக்கமாக செய், பலருக்கும் சொல்லாதே. சொன்னாலே பாதி பேர் தடுத்து விடுவார்கள். அப்படி இல்லாமல் செய்து கொண்டிரு. நீ செய்ததன் பயனை எத்தனையோ பேர் அனுபவிப்பார்களா? அந்த பயன் தரும் போது ஓ இப்படி இவர் செய்திருக்கிறார் போலும்னு அப்போது தெரிய வரும். அதற்கு முன்னால் தெரிய வர வேண்டிய தேவையே இல்லை. திட்டமிடல் என்பதுதான் இருக்க வேண்டும், செயலாற்றுதல் தான் இருக்க வேண்டும். இல்லை என்றால் தொடக்கம் இருக்கும், ஆனால் தொடராது. ஆகவே வந்தவர்கள் என்ன செய்தார்கள், இதைத்தான் நாம் கருத்தாக கொள்ள வேண்டும். நம்ம கல்யாணமாக இருக்கலாம், பூணல் கல்யாணம், சீமந்தம், ஒன்றில் ஒரு பள்ளி ஆண்டு விழா, எதற்கோ கூப்பிடுவார்கள். வராதவர்கள் இருக்கட்டும், வந்தவர்கள் இலக்கு. கோவிலாக இருந்தாலும் ஒரு உற்சவமாக இருந்தாலும் பெருமாள் கணக்கெடுப்புறான். எல்லாரும் வந்தாரா? ஏன் இவன் இவன் இந்த வருஷத்துக்கு உற்சவத்துக்கு வருவானே, இவன் வரவில்லையே? அவர் கணக்கெடுப்பது நிச்சயமாக பதில் சொல்லியாக வேண்டும். படைக்கப்பட்டதே அவராலே. ஆனால் கண்டிப்பாக ஒரு உற்சவம், ஒரு கல்யாணம், நம் வீட்டு கல்யாணத்தை விட அதுதான் ப்ரிஃபரன்ஸ். அவசியம் அதற்கு போய் நின்றே ஆக வேண்டும், தரிசித்தே ஆக வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.